على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹஜ்ஜிலிருந்து நாம் பெறுகின்ற பாடங்கள் என்கின்ற தொடரிலே நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் தற்போது துல் ஹஜ் மாதத்தின் ஆரம்பத்தில், துல்காதா மாதத்தின் இறுதியிலும் துல் ஹஜ் மாதத்தை நாங்கள் எதிர்நோக்கின்ற அந்த தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த துல் ஹஜ் மாதம் எவ்வளவு சிறப்புகளை கொண்டது என்பதனையும், குறிப்பாக இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் எவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்டது என்பதனையும் நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை அதனை செய்கின்றவர்களுக்கு அல்லாஹு தாலா பல சிறப்புகளை வைத்திருக்கின்றான். அதனை நிறைவேற்றுகின்றவர்களுக்கு எப்படியான சிறப்பம்சங்களை, அதே போன்று எப்படியான நல்லமல்களை அல்லாஹு தாலா காட்டி தந்திருக்கின்றானோ, அதே போன்று இந்த தினங்களிலே உலகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் எப்படியான சிறப்புகளை அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய வணக்கத்தை, அந்த ஹஜ்ஜி செய்கின்ற பாக்கியத்தை யாரெல்லாம் அடைந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலே அந்த வணக்கத்திலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே இருக்கின்ற ஏனையவர்கள் அந்த ஹாஜிகளோடு அவர்கள் எவ்வாறு கூட்டு சேர முடியும் என்பதனை, நல்ல அமல்களிலும் நல்ல வணக்கங்களிலும் கூட்டு சேர முடியும் என்பதனை நபி அவர்கள் எங்களுக்கு அழகாக காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் எவ்வளவு சிறப்பானதாக இருக்கின்றதோ, அதே போன்று அந்த ஹஜ்ஜி அந்த வணக்கம் நடைபெறுகின்ற அந்த 10 தினட்கள், ஆரம்ப 10 தினங்கள் எவ்வாறு சிறப்பான தினங்கள் என்பதை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, புகாரியுடைய அறிவிப்பிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம் ஐயாமில் அஷ்ர். இந்த தினங்களிலே ஆக நல்ல அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான மிகவும் சிறப்புக்குரிய அந்த தினங்கள் இந்த 10 தினங்களை விட சிறந்த தினங்கள் கிடையாது என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அல் அமலு சாலிஹு, நல்ல அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான தினங்களாக இந்த 10 தினங்களை விடவும் சிறந்த நாட்கள் கிடையாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, யா ரசூலல்லாஹ், ஜிஹாத் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது கூட இதை விடவும் சிறந்த அமலாக இல்லையா என்று நபி அவர்களிடத்திலே கேட்கின்ற போது, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது கூட இந்த 10 தினங்களிலே நாங்கள் செய்கின்ற அந்த நல்லமல்களுக்கு ஈடாகாது என்று கூறுகின்றார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் என்றால், இல்லா ரஜுலுன் கரஜ பினப்சிஹி வமாலிஹி தும்ம லம் யர்ஜி மின் ஸாலிக பிஷை. ஜிஹாதுக்கு சென்று எந்த சந்தர்ப்பத்திலே ஜிஹாத் இந்த நல்லமல்களை விட சிறந்ததாக மாறும் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய உயிரையும் அவன் அந்த ஜிஹாதுக்கு எடுத்து சென்று அவன் அந்த இரண்டையுமே அந்த ஜிஹாதிலே விட்டு அவன் ஷஹீதாகின்றான். ஒன்றை கொண்டும் அவன் திரும்பி வரவில்லை. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த ஜிஹாத் இந்த தினங்களிலே நல்லமல்கள் செய்வதை விட சிறந்ததாக மாறும் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அவ்வளவு சிறப்பு பொருந்திய நாட்களாக நாங்கள் எதிர்நோக்கவிருக்கின்ற அந்த 10 தினங்கள் இருக்கின்றன. எனவே இந்த தினங்களை நாங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தினங்களை நாங்கள் சிறப்பிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே ஹாஜிகளுக்கு அந்த தினத்திலே அந்த ஹஜ் என்கின்ற பாக்கியம் எவ்வாறு கிடைத்ததோ அதே போன்று அந்த தினங்களிலே எங்களுக்கும் உலகத்திலே இருக்கின்ற ஏனைய முஸ்லிம்களுக்கு அந்த தினங்களின் மூலமாக நல்ல அமல்களையும் நல்ல நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹு தாலா சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே அந்த தினங்களிலே செய்யப்படுகின்ற நல்லமல்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, மாமின் ஐயாமின் அஅஸமு இன்தல்லாஹி வலா அஹப்பு இலைஹி அல் அமலு ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர் ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத். இந்த தினங்களிலே, இந்த சிறப்பான தினங்களிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நல்லமல்கள் என்னவென்றால், அந்த தினங்களிலே நீங்கள் ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத், இந்த தினங்களிலே நீங்கள் தஹ்லீல், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அதே போன்று அத்தக்பீர், அல்லாஹ்வை தக்பீர் செய்வது, அதே போன்று அத்தஹ்மீத், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை நீங்கள் அதிகமாக நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே திக்ர் என்பது இந்த தினங்களிலே மிகவும் ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவிற்கென்றால் அவர்கள் சூக்குக்கு செல்வார்கள், அவர்கள் கடை பகுதிகளுக்கு சென்று அங்கே அவர்கள் அதிகமாக தக்பீர் சொல்வார்கள். மனிதர்களும் அதை கேட்டு தக்பீர் சொல்லுகின்ற வழக்கத்தை உடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றால் மினாவிலே வைத்து அவர்களுடைய குப்பாவிலே அவர்கள் இருந்தவர்களாக அதிகம் தக்பீர் சொல்வார்கள். அதனை கேட்டு மனிதர்கள் எல்லாம் தக்பீர் சொல்வார்கள் என்கின்ற அந்த வளமை சஹாபாக்களிடத்திலே இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த 10 நாட்கள் ஹஜ்ஜுடைய சிறந்த நாட்களாக இருக்கின்றதை போன்றே ஏனைய முஸ்லிம்களும் கொண்டாடுகின்ற சிறப்புக்குரிய நாட்களாக இந்த நாட்களை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த 10 நாட்களிலே மிகவும் ஒரு சிறந்த நாளாக அரஃபாவுடைய நாள் வருகின்றதை பார்க்கின்றோம். அரஃபாவுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு நாளாக ஹஜ்ஜுடைய தினமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நாளை பற்றி கூறுகின்ற போது அல் ஹஜ்ஜு அரஃபாத், ஹஜ் என்றாலே அது அரஃபாத் தான். ஹஜ்ஜுடைய அந்த வணக்கம் யாருக்கெல்லாம் அரஃபாவிலே தரிப்பது தப்பி விடுகின்றதோ அவருடைய ஹஜ்ஜி முழுதாக அந்த ஹஜ்ஜி பாத்திலாகுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அரஃபாவுடைய நாள் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தினமாக இருக்கின்றது. எனவே அந்த அரஃபாவுடைய நாள் ஒரு ஹாஜிக்கு எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு நாளாக இருக்கின்றதோ அதே போன்று இந்த ஹாஜி அல்லாதவர்களுக்கும் அந்த அரஃபாவுடைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அரஃபாவுடைய நாளிலே ஹாஜி அவர் நோட்பாராக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர் அந்த நோக்கின்ற நோன்பின் மூலமாக அவருடைய முன்னைய வருடம் அதே போன்று அவருடைய பின்னைய வருடத்துடைய அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நான் எதிர்பார்க்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அரஃபாவுடைய நாள் அந்த ஹாஜிக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு நாளோ அதே போன்று ஹாஜி அல்லாதவர்களுக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கின்றது. ஒரு ஹாஜிக்கு எந்த அளவுக்கு சிறப்புக்குரிய நாள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே வருகின்றது, இன்னல்லாஹ யுபாஹி பி அஹ்லி அரஃபாத் அஹ்ல ஸமா. அல்லாஹு தாலா அரஃபா வாசிகளை வைத்து மலக்குமார்களிடத்திலே அல்லாஹு தாலா பெருமையாக பேசிக் கொள்வானாம். ஃபயகூலு லஹும் உன்துரு இலா இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் பாருங்கள். ஜாஊனி ஷுஅஸன் குப்ரன், தலைவிரி கோலமாக புழுதி படிந்தவர்களாக அவர்கள் என்னிடத்திலே வந்திருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த மலக்குமார்களிடத்திலே அரஃபா வாசிகளை பார்த்து குறிப்பிடுவதாக சஹீஹான ஹதீஸிலே வருகின்றது. எனவே இந்த அரஃபாவுடைய நாள் மிகவும் சிறப்புக்குரிய நாளாக இருக்கின்றது. அந்த தினமும் இந்த ஹஜ்ஜுடைய 10 தினங்களிலே உள்ள ஒரு தினமாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் யௌமுன் நஹரை எடுத்துக்கொண்டால் அந்த யௌமுன் நஹர் அதுவும் மிக முக்கியமான ஒரு தினமாக இருக்கின்றது. யௌமுல் ஹஜ்ஜில் அக்பர், அல் ஹஜ்ஜுல் அக்பர் என்று அழைக்கப்படுகின்ற தினமாக இந்த பெருநாளுடைய தினம் இருக்கின்றது. இது ஹாஜிகளுக்கு மிகவும் ஒரு முக்கியமான தினமாக இருக்கின்றது. அந்த தினத்திலேதான் அவர்கள் அவர்களுடைய இஹ்ராம்களை களைகின்றார்கள். அந்த தினத்திலே ஜம்ராவுக்கு கல்லெறிந்து விட்டு அவர்களுடைய முடிகளை சிதைத்து விட்டு அவர்கள் அவர்களுடைய பிதியாக்களை, அவர்களுடைய ஹதீகளை அவர்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த தினமாக இருக்கின்றது. அந்த தினம் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு அது ஒரு பெருநாளாக அவர்கள் கொண்டாட தகுந்த ஒரு தினமாக அந்த தினம் இருக்கின்றதை பார்க்கின்றோம். ஹாஜிகளுக்கு அது யௌமுல் நஹர், யௌமுல் ஹஜ்ஜில் அக்பர், ஹஜ்ஜுடைய பெரிய ஹஜ்ஜுடைய தினமாக ஹாஜிகளுக்கு அது இருக்கின்றது. அதே போன்று ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு அது ஒரு பெருநாளாக அவர்கள் கொண்டாடுகின்ற ஒரு ஈதாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே அந்த ஈதிலே முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சுன்னாவை அந்த ஈத் ஒரு சின்னமாக வைத்திருக்கின்றதை பார்க்கின்றோம். ஈதுல் அல்ஹா, உதுஹையாவுடைய ஈத் என்று அந்த ஈத் பெயர் பெறுகின்றதை பார்க்கின்றோம். எனவே அந்த ஈதிலே நாங்கள் செய்கின்ற அந்த கடமை அது ஒரு சின்னமாக, அது ஒரு பெரிய சுன்னாவாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். அது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ் மா ஹாதிஹில் அதாஹி, இந்த உதுஹியாவுடைய சிறப்பு என்ன என்று கூறுகின்ற போது, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாவாக இருக்கின்றது. அந்த மாலனா மின்ஹா, அந்த அந்த அமல் மூலமாக எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்ற போது, பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, அந்த உலுஹியாவிலே ஒவ்வொரு அந்த ஆட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு முடிக்கும் எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு அமலாக அந்த பெருநாள் தினத்துடைய அடையாளமாக இந்த உலுஹியா இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே யாரெல்லாம் சக்தி பெறுகின்றார்களோ அவர்கள் இந்த சுன்னாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த அதே போன்று முஸ்லிம்கள் அந்த தினத்திலே வெளிப்படையாக செய்யக்கூடிய அந்த சுன்னாவை எங்களுக்கு சக்தி பெறுகின்ற சந்தர்ப்பத்திலே நாங்களும் அதிலே கலந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு பாக்கியம் வழங்க வேண்டும். அதே போன்று அந்த உதுஹியாவை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்ற நேரத்திலே, தாலிக வமன் யுஅஸிம் ஷஆஇரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹு தாலா கூறுகின்றான், அது அல்லாஹுடைய சின்னங்களில் ஒன்று, அல்லாஹுடைய ஷஆயிர்களில் ஒன்று. அதை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது உள்ளங்களிலே இருக்கின்ற அந்த தக்வாவில் நின்றும் உள்ளது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். எனவே இந்த உதுஹியாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் செய்து வந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்கள் கருப்பான கபஷைனி அக்ரனைனி, பெரிய கொம்புகள் இருக்கின்ற இரண்டு ஆண் ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து அதை அவர்கள் அறுப்பார்கள். மின் ஹாதா அன்னி வஅன் ஆலி முஹம்மத், இது எனக்கும் என்னுடைய உம்மத்துக்காகவும் என்று ஒரு ஆடை அறுப்பார்கள். அதே போன்று அடுத்த ஆடை அவர்கள் வஅன் உம்மத்தி முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுக்கின்ற வளமையை கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சுன்னாவை யாரெல்லாம் செய்வதற்கு நியத்தி வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய அந்த 10 தினங்கள், இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை தொடங்குகின்ற நேரத்திலே ஃபலா யமஸ்ஸ மின் ஷஅரிஹி வ பஷரிஹி ஷைஅன், அவருடைய உடம்பிலே இருக்கின்ற நகமோ அல்லது முடிகளையோ அவர்கள் களைப்பதை அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே யாரெல்லாம் இந்த உதுஹியாவை செய்வதற்கு யாரெல்லாம் நியத்து வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் அந்த துல்ஹஜ்ஜுடைய இந்த 10 துல்ஹஜ்ஜுடைய பிறை தென்படுவதற்கு முன்னால் அவர்கள் தங்களுடைய முடிகளை நகங்களை அவர்கள் களைந்து சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அந்த துல்ஹஜ் தொடங்கியதன் பின்னால் அவர்கள் அவைகளை எடுக்கக்கூடாது. அது ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. எனவே அந்த உதுஹியாவை நியத்தி வைத்திருக்கின்றவர்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று உதுஹியா என்பது ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது. எங்களுக்கு ஒரு ஆடை கொடுப்பதற்கு எங்களுக்கு சக்தி இருக்குமாக இருந்தால் நாங்கள் ஒரு ஆடை நாங்கள் உதுஹியாவாக கொடுப்பது சிறந்த அமலாக இருக்கின்றது. அதற்கு சக்தி பெறாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒரு மாடை 7 பேர் சேர்ந்து கொடுக்க முடியுமா இருக்கின்றது. அதே போன்று ஒரு ஒட்டகத்தை 7 பேர் சேர்ந்து பங்காக அவர்களுக்கு கொடுக்க முடியுமா இருக்கின்றது. அதிலே நாங்கள் பங்கு கொள்வது ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது. எனவே இந்த ஹஜ்ஜுடைய முக்கியமான வணக்கங்களில் ஒன்றிலே இந்த உலக முஸ்லிம்கள் அனைவரும் பங்கு பெறுகின்ற ஒரு அமலாக இந்த உதுஹியாவுடைய அமல் இருக்கின்றது. அந்த பெருநாளுடைய ஒரு சின்னமாக இருக்கின்றது. எனவே அதனை நாங்கள் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சித்துக் கொள்ள வேண்டும். அதனை கொடுத்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்கியவர்களாக அல்லாஹுடைய அந்த பெருநாளுடைய இந்த சின்னத்தை நாங்கள் பூர்த்தி செய்தவர்களாக நாங்கள் கருதப்படுவோம். எனவே இந்த நல்லமல்களை நாங்கள் செய்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருக்கம் பெற வேண்டும். இந்த 10 நாட்கள் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கின்றன. அந்த நாட்களை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம். எனவே அந்த நாட்களை நாங்கள் அடைந்து அந்த நாட்களிலே நாங்கள் நல்லமல்களை செய்து அந்த சிறப்புகளை அடைந்து அல்லாஹ்விடத்திலே நெருக்கம் பெறுகின்ற நல்லடியார்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.